அனைவருக்கும் வணக்கம் மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்வில் உங்களுடைய பிறவி பலனை அடைய வைகுண்ட ஏகாதசியான இன்று அதாவது நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இதை செய்யுங்கள் மீன ராசிக்கு இது நடந்தே தீரும் அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன வைகுண்ட ஏகாதசியான இன்றைய தினம் மீன ராசினியர்களுக்கு மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் அணியில் கேதுவும் துலாம் ராசியில் சுக்கிரனும் விருச்சகத்தில் செவ்வாய் புதன் வக்ர இயக்கத்திலும் விருச்சகத்தில் சுக்கரனும் ராசியில் சூரியனும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் இன்றைய நாளில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் இதற்கு முன்னாடி இந்த வைகுண்ட ஏகாதசியை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் இறைவனை சரணடையும் அடியார்களுக்கும் பக்தர்களுக்கும் வைகுண்ட பதவி கொடுப்பதற்காக வைகுண்ட கதவுகள் திறக்கும் நாள் வைகுண்ட ஏகாதசி இந்த வைகுண்ட ஏகாதசி நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியான இன்று திறக்கப்படுகிறது பொதுவாக ஏகாதசி விரதம் மகிமை கொண்டது இது ஒவ்வொரு மாதமும் வரக்கூடியது ஆண்டுக்கு இருபத்தி நான்கு ஏகாதசிகள் உண்டு அவற்றில் மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை பதினோராம் நாள் வைகுண்ட ஏகாதசி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது திருமாலின் திருப்பிடமான திருப்பிடமான வைகுண்டத்தின் கதவுகள் இந்த நாளில் திறக்கப்படுவ ஐதீகம் ஆண்டு முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்க இயலாத விட்டாலும் வைகுண்ட ஏகாதசி தினத்தில் விரதம் இருந்து பெருமானை வழிபட வேண்டும் இப்படிப்பட்ட இந்த ஏகாதசி விரதம் வந்த முறை என்ன என்று பார்க்கும் போது தேவர்களையும் முனிவர்களையும் முரண் என்ற அசுரன் துன்புறுத்தி வந்தான் தங்களை காப்பாற்றும்படி தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர் முரணுடன் விஷ்ணு போரிட்டு வெற்றி பெற்றார் பிறகு சென்று ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார் அப்போது முரண் பெருமாளை வாளை ஓங்கிய போது விஷ்ணு தன் உடலில் உள்ள சக்தியை ஒரு பெண் வடிவத்தில் தோற்றுவித்தார் அவள் முரனுடன் போரிட்டு வென்றாள் முரண் என்ற அசுரனை அளிக்க விஷ்ணுவிடம் இருந்து சக்தியாக அவதரித்தாள் ஏகாதசி அசுரனை அளித்த உன்னை வழிபடுபவர்களுக்கு வைகுண்ட பதவி அளிப்பேன் என்று ஏகாதசிக்கு வரமளித்தாள் பெருமாள் தமிழகம் உட்பட தென்மாவில் மாநிலங்களில் மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி திதி வைகுண்ட ஏகாதசி நாளாக கொண்டாடப்படுகிறது மகாபாரத போர் நடைபெற்ற நாட்களில் மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி நாளில்தான் கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை உபதேசம் செய்தார் அதனாலேயே வட மாநிலங்களில் ஏகாதசியை என்ற பெயரில் கொண்டாடி வருகின்றனர் இந்த ஏகாதசியினுடைய தத்துவம் என்ன என்று பார்க்கும்போது போது ஏகாதசி என்பதற்கு பதினொன்னாம் நாள் என்பது பொருள் ஞானேந்திரங்கள் ஐந்து கர்மேந்திரங்கள் ஐந்து மனம் ஒன்று ஆகிய பதினொன்றையும் பெருமாளுடன் ஐதீகப்படுத்தி தியானம் இருப்பதே ஏகாதசியினுடைய தத்துவமாகும் இப்படி உடலாலும் உள்ளத்தாலும் பெருமாளுடன் ஒன்றி உபவாசம் இருப்பதையே ஏகாதசி புண்ணிய தினம் வலியுறுத்துகிறது அது மட்டுமல்லாமல் இந்த ஏகாதசியான இன்றைய தினம் சொர்க்கவாசல் திறப்பு மிக விமர்சையாக கொண்டாடப்படும் மகாவிஷ்ணுவால் வதம் செய்யப்பட்டதால் பரமபத பாக்கியம் பெற்றவர்கள் மது கைடவர் என்கின்ற அசரர்கள் தங்களுக்கு கிடைத்த வைகுண்ட பேரு உலக மாந்தர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று விரும்பினர் எனவே வைகுண்ட ஏகாதசி தினத்தில் ஸ்ரீரங்கம் வடக்கு வாசல் வழியாக உற்சவ மூர்த்தியாக தாங்கள் வெளிவரும் போது தங்களை தரிசித்து பின்தொடரும் பக்தர்களது பாவங்களை நீக்கி முக்தி அளிக்க வேண்டும் என்று பெருமாளிடம் பிரார்த்தித்தனர் அப்படியே அருள் செய்தார் பெருமாள் இதன் பொருட்டே சொர்க்க வாசலை திறந்து மோட்சத்துக்கு வழிகாட்டினார் திருமாள் ஸ்ரீரங்கம் உட்பட நாடு முழுவதும் வைகுண்ட ஏகாதசி நாளில் சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது ஸ்ரீரங்கத்தை பொறுத்தவரைக்கும் திருமங்கை ஆழ்வாரின் பக்தியிலும் திருப்பணியிலும் மகிழ்ந்த ஸ்ரீரங்கநாதர் அவர் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார் நம் ஆழ்வார் பரமபதம் அடைந்த நாளான மார்கழி வளர்புறை ஏகாதசியை பெருவிழாவாக கொண்டாட வேண்டும் நம் ஆழ்வாரின் திருவாய் மொழிக்காக திருவிழா நடைபெற அருள வேண்டும் என்று திருமங்கை ஆழ்வார் வரம் கேட்டார் ஸ்ரீரங்கநாதரும் அருளினார் அதன்படி ஸ்ரீரங்கத்தில் ஏகாதசி விழா மிக விமர்சையாக நடைபெற்று வருகிறது என்று பார்க்கும் போது ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் முன்தினமான ஒருவேளை மட்டும் சாப்பிட வேண்டும் ஏகாதசி நாளில் அதிகாலையில் நீராடிவிட்டு திருமாலை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டும் இன்று முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும் நீர் மட்டும் பருகலாம் பத்தாவது திதியாக தசமி பதினோராவது நாளில் திதியாகி ஏகாதசி பனிரெண்டாம் திதியாகிய துவாதசி என்று மூன்று தினங்களிலும் விரதம் மேற்கொள்ள வேண்டும் மார்கழி மாதம் முழுவதும் அதிகாலையில் எழுந்து திருபாவை பாடி பெருமாளை வழிபடுபவர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என்கின்றன புராணங்கள் மார்கழி மாதத்தில் வரும் வளர்வரை ஏகாதசியில் மகாவிஷ்ணுவை மனதில் நினைத்து கொண்டு எதுவும் சாப்பிடாமல் இரவில் கண் விழித்து விரதம் ஏற்பவர்களுக்காக சொர்க்க வாசலை வைத்து திருமால் அந்த ஐதீகத்தை நிகழ்ச்சியாக வைகுண்ட ஏகாதசி தினத்தில் கோவில்களிலும் சொர்க்கவாசல் என்ற பரமபத வாசல் திறக்கப்பட உள்ளது மறவாமல் திருமாலை தரிசித்து எண்ணற்ற நன்மைகளை நம்மளுடைய வாழ்வில் பெறுவோம் அது மட்டுமில்லாமல் இந்த ஏகாசி ஏகாதசி திருநாளான இன்று வைகுண்ட விரதத்தின் காரணமாக என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்று பார்க்கும்போது போது மகாவிஷ்ணுவை அதிதேவதையாக கொண்ட புதன் கிரகத்தால் ஏற்படும் தோஷங்களும் சனி பகவானால் ஏற்படும் தோஷங்களும் நீங்கி நிலையான செல்வமும் நற்பலன்களும் கிடைக்கும் மேலும் பித்ருதோஷம் நீங்கும் வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பது இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல ஏழு ஜென்மத்திலும் செய்த பாவங்களை நீக்கக்கூடியது தீராத நோய்கள் தீரும் சகல செல்வங்களும் உண்டாகும் சகல சௌபாக்கியங்களையும் அடைவார்கள் பகைவர்கள் நீங்குவார்கள் வைகுண்ட ஏகாதசி திருநாளில் சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசிக்க பாவங்கள் நீங்கி பெருமாளின் அருள் கிடைக்கும் இந்த பிறவியில் நிகழ் நிலைத்த புகழ் நோயற்ற வாழ்வு நன்ம மக்கட்பேறு முதலியவற்றை பகவான் அளிப்பதோடு மறுபிறவியில் வைகுண்ட வாசம் சொர்க்கம் வாசம் என்பது ஐதீகமாக கூறப்படுகிறது இவ்வளவு மேன்மைகளை கொண்ட வைகுண்ட ஏகாதசியான இன்றைய தினம் மீனராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது இன்றைய நாள்ல ராசிநாதன் மிக விரைவில் வக்ர நிவர்த்தியாவது உங்களுக்கு தற்போதுள்ள பல தடைகளை நீக்க இருக்குதுங்க தொழில் வளர்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைய நாள் அமைஞ்சிருக்குது புதிய ஒப்பந்தங்கள் இன்றைய நாள்ல உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க அது மட்டும் இல்லாம மேலதிகாரிகளினால் நற்பெயர்கள் கிடைக்க இருக்குது இன்றைய நாள்ல மத்திய சுக்கரன் விருச்சக ராசிக்கு கூடிய விரைவில் செல்ல இருக்கிறாருங்க இதனால் மீனராசினியர்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை பொருள் வரத்து உண்டாகக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க குடும்பத்தில் அமைதியும் நிம்மதியும் இருக்குங்க புதிய வாகனங்களை வாங்கும் வாய்ப்பு உங்களுக்கு உண்டுங்க ராசியில் ராகு இருக்கிறார் இரண்டாம் இடத்தில் ராசிநாதன் இருக்கிறாருங்க அவர் உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறாருங்க பத்தாம் இடம் காரியஸ்தானம் என்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்துமே வெற்றியடையக்கூடிய ஒரு தருணமா இன்றைய நாள் அமைஞ்சிருக்குது தொழில் ஸ்தானம் என்பதால் தொழில் வணக்கம் சிறப்பாக இருக்குங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம் குறித்த முயற்சிகள் பலர் அளிக்கக்கூடிய ஒரு தருணமா இன்றைய நாள் அமைஞ்சிருக்குது பொறுத்த பொறுத்தவரைக்கும் வைகுண்ட ஏகாதசியான இன்றைய தினத்துல மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது எது எப்படி இருந்தாலும் கும்பத்தில் சனி வந்து ஏழரை சனியை தொடங்கி வைத்திருக்கிறார் என்பதால் எதை செய்தாலும் அதிக கவனத்தோடு செய்வது மிக மிக நல்லது மனவிரயங்கள் ஏற்படும் என்பதால் சுப விரயங்களாக அதை மாற்றிக்கொள்வது நல்லதுங்க சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றமும் இருக்குங்க இந்த இடமாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க அந்த இடமும் தூரத்தில் இருக்கும் என்பதாலும் என்ன ஒரு மாற்றம் ஏற்பட்டாலும் அவற்றை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்க இதன் காரணமாக கூறிய விரைவில் உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது மீன இந்த வைகுண்ட ஏகாதசியான இன்றைய தினம் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குரு தட்சிணாமூர்த்தியும் மகாலட்சுமி தாரையாரையும் வணங்குங்க மனமும் செயலும் தூய்மையாகி வெற்றி கிடைக்கும் அது மட்டுமில்லாம இன்றைய நாள்ல வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்